எல்லாமே வாங்கியாச்சு நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும் கம் டு வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோட் டி நகர் டோன்ட் ஃபர்கெட் இட் நிறைய ஆஃபர் இருக்கு மிஸ் பண்ணிடாதீங்க வந்து நீங்களே பாருங்கள் எல்லாத்தோட வேதனை காங்கிரஸ் அவங்க கூட கூட்டணியில இருக்காங்க அந்த காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதைக்குரிய சோனியா காந்தியா இருக்கட்டும் ராகுல் காந்தியா இருக்கட்டும் ஏன் இப்பொழுது உள்ள அகில பாரத தலைவரா இருக்கட்டும் மல்லிகார்ஜுன கார்கேயா இருக்கட்டும் யாராவது ஒருவர் வந்து இந்த நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்களா கூட்டணி மட்டும்தான் உங்களோட நோக்கம் தலைவர்களை மதிப்பது கிடையாது நான் இது வருது இந்த தொகுதியில் நிச்சயமாக இங்கே வெற்றி பெற்ற உடனேயே இந்த வளாகம் மிக நல்ல வளாகமாக பூச்செடிகள் உள்ள வளாகமாக இதே மாதிரி கண்ட கண்ட நோட்டீஸை ஒட்டி மிகவும் மோசமாக பராமரிக்கக்கூடிய வளாகமாக முன்னால் அவ்வளவு கரும்பு சக்கை குப்பைகள் உள்ள இது இருக்காது அருங்காட்சியகம் எப்படி எல்லா தலைவர்களையும் ஒரே மதிக்கணும் காமராஜரின் சரித்திரத்தை யாரும் மறுக்க முடியாது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு பின் ஓராண்டு காலம் பின் அவர் தொலைக்காட்சியில் பேசியது ஒருவேளை பெருந்தலைவர் காமராஜர் உயிரோடு இருந்திருந்தால் என்னை பாராட்டி இருப்பார் என்று மரியாதைக்குரிய மோடி அவர்கள் சொன்னார்கள் இந்த ஒன்றே வெறும் ஓட்டுக்காக மட்டுமே கூட்டணி வைப்பாங்க எந்த கடமையும் இல்லை இல்லை உரிமையும் இன்னைக்கு அதே காங்கிரஸ் சுதந்திரம் இல்ல அப்படின்னு அண்ணன் ஸ்டாலின் சொல்றாரு ஜனநாயக முறைப்படி அவங்க கட்சி இருக்கான் சர்வாதிகார முறைப்படி பாஜக இருக்கான் நான் கேட்கிறேன் சர்வாதிகாரமாக அவசர நிலையை பிரகடனப்படுத்தி இவர்களை எல்லாம் சிறைக்கு தள்ளியவர்களும் வெற்றம் இல்லாமல் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் திமுக ஆட்சியை கலைத்ததே சர்க்காரிய கமிஷன்ல ஊழல் செய்தார்கள் என்று கலைத்த காங்கிரஸ் கட்சி அதே மாதிரி கச்சத்தீவு எதுக்கு கொடுத்தாங்க திமுக மீது ஊழல் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டது அன்றைய பிரதமர் இந்திரா காந்திக்கு பயந்துட்டு கச்சத்தீவை தார வாத்தாங்க இன்னைக்கு ஸ்டாலின் இருபத்தி மூணு கேள்வி கேட்கிறாங்க நான் எல்லா கேள்விக்கும் ஒரே கேள்விதான் எல்லா கேள்வியும் உங்ககிட்ட நான் திருப்பி கேட்கிறேன் முதல் முதற்கொண்டு மன்மோகன் சிங் வரை இருந்தீங்கல்ல மத்தியில தானே இருந்தீங்க அப்ப என்ன செஞ்சீங்க அப்ப வழக்காடு மன்றம் இல்லையா வழக்காடு மன்றத்துல இப்ப தமிழ் இருந்துதா கல்வி மாநில பட்டியல இருந்ததா நீச்சுக்கு யார் எதிர்ப்பு தெரிவித்தா ஜல்லிக்கட்டுக்கு ஆரம்பத்தை எதிர்ப்பு தெரிவித்தது யார் அந்த கட்சி கூட கூட்டணி சேர்ந்துச்சு இந்த மண்டபத்தை பராமரிப்ப இருப்பதை இவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது எப்படி மோசமா வைத்திருக்காங்க உள்ள போய் செடியை பாருங்க ஒரு தண்ணி ஊத்தாத ஒரு காஞ்ச செடி இப்படிதான் ஒரு தலைவரின் நினைவிடம் பராமரிக்கப்பட வேண்டுமா அதே மாதிரிதான் காந்தி மண்டபம் இருக்கு அதே மாதிரிதான் ராஜாஜி மண்டபமும் இருக்கு ஆக இதிலேயே பாராபட்சம் பார்க்கிறீர்கள் நீங்கள் தமிழகத்தை போலவே இதை வைத்திருக்கிறீர்கள் தமிழகத்துல பெருசா மோடி அவர்கள் வந்தா எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றீங்க மோடி வந்து சரணாலயத்துக்கு வரான்றீங்க நீங்க சரணடைஞ்சிட்டீங்க காங்கிரஸ் சரணாலயத்துக்கு மோடி அகில பாரத தலைவர் செய்வார் அதனால இந்த காண்பிப்பதற்கும் எவ்வளவு மோசமாக பாராபட்சமாக வைத்திருக்கிறார்கள் என்பதற்கும் காங்கிரஸ் தலைவர்கள் ஒருவருக்கு கூட இங்கே வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் என்றும் அகில பாரதத்துல இருந்து எல்லாரும் வர்றாங்களே தவிர இங்கே வர வேண்டும் என்றும் தோன்றவில்லை என்பதை பதிவு செய்வதற்காக இந்த பிரச்சாரம் வழியில் நமது அம்மையார் அவர்கள் சொன்னார்கள் சோனியா காந்தி ராகுல் காந்தி வராரு மாவட்ட தலைவராக இருக்கும் போது சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் இந்த வழியாக சென்றார்கள் மாவட்ட தலைவர் என்ற முறையில் நான் கோரிக்கை வைத்தேன்

நம்ம மரியாதைக்குரிய அக்கா தமிழேசியா அவருக்கு இந்த பக்கம் பிரச்சாரத்துக்கு போறதுனால இதை பார்த்துட்டு காலையில வந்து சடனா வந்து இன்னைக்கு பார்க்கணும் இது பிரச்சாரத்தை பண்ணணும் ஹோஸ்தர் விட்டுருக்கு நிலமையெல்லாம் பார்க்கணும் மதிக்கல அவ்வளவுதான் மரியாதை இல்ல பெருந்தலைவர் மீது மரியாதை இல்ல அவங்களுக்கு வந்து வாரிசு அரசியல் மீது தான் வரி மரியாதை அடிமட்டத்தை எடுத்து வந்த தலைவர்கள் எல்லாம் அவங்க மதிக்கவே மாட்டாங்க அதனால அதுதான் எப்படின்னா அவங்க ரெண்டு வாரிசு இங்க ரெண்டு வாரிசு

மரியாதைக்குரிய பிரதமர் ராஜநாத் சிங் அனுப்பினார் சித்தரம்பி நாட்டுக்கு அனுப்புனார் நேஷனல் டிசார் ஸ்டேட் டிசார்ஸ் நானும் அட்மினிஸ்ட்ரேஷன்ல தான் இருந்தேன் புதுச்சேரியில எப்படி வெள்ளத்தை நிறுவிக்கணும்னு எனக்கும் தெரியும் எல்லாம் செய்யாம போய் பாருங்க என்ன பள்ளிக்கழக நெருப்புல வெள்ளம் வர வைக்க வைக்கிற அளவுக்கு மோசமா இந்த சென்னையை வச்சுட்டு வெள்ளம் வந்தப்புறம் வரல வரலன்னா வெள்ளத்தை ஏன் கணிச்சீங்க வெள்ளம் எப்படி வந்ததுங்க கொயிலம்பாக்கம் கிணால போய் பாருங்க இத பத்தி கினால போய் பாருங்க என்ன ஆட்சியில் அபலட்சணமான ஆட்சி இன்னைக்கு டிசம்பர் வந்தா மக்களுக்கு திக்கு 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 திக்குன்னு இருக்குது இப்படிலாம் ஆட்சி நடத்துவாங்களா நான் மறுபடியும் சொல்றேன் நாங்க ஆட்சிக்கு வந்தா நான் இப்ப வெற்றி பெற்றா விஞ்ஞான முறையில ரெயின் பேசின் சிஸ்டம்னு இருக்கு ஆஹ் வெப்பமயமாதுல தடுக்கின்ற சிஸ்டம் இருக்கு எவ்வளவு மழை வேண்டுமோ அவ்வளவு மழை வடிகால் வழி இந்த வடிகால் எங்க இருக்கு குப்பைகள் எல்லாம் அடைத்துக் கொண்டு கோயிலம்பாக்கம் கிணாலில அதனால இப்ப இங்க பாருங்க பார்த்துட்டு தான் வரேன் போய் எல்லாம் நீங்க போய் உங்க கேமரா எடுத்து சொல்லுங்க இதுல மோடி அவர்கள் கேள்வி கேட்கறது முதல் ஸ்டாலின தமிழக மக்கள் கேள்வி கேட்கணும் என்ன அழகுல ஆட்சி செய்து கொண்டிருக்காரு இப்ப பார்த்தா பார்த்தாதானே தெரியுது மிக மோசமான ஆட்சி மிக மிக மோசம் ஸ்டாலினுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமரை கேள்வி கேட்பதற்கு எந்த உரிமையும் இல்லை அவர் எனக்கு இருபத்தி மூணு கேள்வி கேட்கிறார்

எல்லா பிரச்சனைகளும் தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது சிதம்பரம் செஞ்சாரு என்ன செஞ்சாரு சும்மா சொல்லிட்டு என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க